நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் தேதி சனிக்கிழமை. நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரான்ஸில். ஸோ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறேன் ஜெனீவாவிலிருந்து ஃப்ரான்ஸுக்கு. நீங்கள் பார்க்கலாம். பார்க்கல எனக்கு ஒரு லிங்க் கொண்டு அனுப்பினாங்க. ஸோ அப்போ நான் ஜோதிச்சேன், அந்த லிங்கை ஒருக்கா கிளிக் பண்ணி பார்த்தேன். நீங்களும் ஒருக்கா அந்த வீடியோ பார்த்து நினைக்கிறேன், நல்ல நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது முடிய கதைப்போம்.
வணக்கம் உறவுகளே, சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமக்கு இழைக்கப்பட்ட இன அழிப்பிற்கு ஒரு பரிகார நீதியை ஐநா பெற்றுத் தரும் என்று கடந்த பதினாறரை வருஷத்துக்கு மேலாக தமிழீழ மக்கள் மிகுந்த நம்பிக்கையோடும் எதிர்பார்ப்போடும் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களுடைய தமிழீழ மக்களுடைய எதிர்பார்ப்புகளை தவிடுபொடியாக்குகின்ற செயல்களைத்தான் ஐநா மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்படுகின்ற தீர்மானங்கள் எங்களுக்கு உணர்த்தும் வகையில் இருக்கின்றன. இதிலும் குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஆயுத மோதல்கள் முடிவுக்கு வந்து ஆறு வருஷத்துக்கு பிறகு ஒரு தீர்மானம் ஒன்றை கொண்டு வந்தார்கள். ஒரு கலப்பு நீதிமன்ற பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேணும். அதுல வந்து வெளிநாட்டு நீதிபதிகள் உள்ளடக்கப்பட்டு ஒரு நீதி விசாரணை ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்றெல்லாம் அதுல வந்து குறிப்பிட்டிருந்தார்கள். இப்ப இந்த முறை வந்திருக்கின்ற அந்த தீர்மானத்துல அந்த அம்சமே இல்லை, அது நீக்கப்பட்டிருக்குது. இப்படியான சூழல்ல தமிழ மக்களுக்கு இருக்கின்ற கேள்வி, எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசிய கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு வருஷமும் சில வேளை ரெண்டு தரம், ஒரு வருஷத்துல ரெண்டு தரம் கூட ஐநாக்கு போய் வரணும். அதுக்கென்று பெருந்தொகையான பொருட்செலவு, அதாவது புலம்பெயர் தமிழர்களுடைய பணம், தாயகத்தில் அவர்கள் தங்களுக்கென்று ஒதுக்கப்படுகின்ற பணம் என்று சொல்லி பெருந்தொகையான பணத்தை செலவழித்து போகின்றார்கள். கோட் சூட் போட்டு அங்க போறோம் இங்க போறோம் ஐநால போய் கதைச்சவன்லாம் சொல்லினோம். ஆனால் தமிழ் மக்களுக்கான ஒரு நீதி இதுவரையும் கிடைக்குதில்லை. அப்படி என்று சொன்னால் என்ன நடக்குது? எங்களுடைய இந்த எம்பி மேர் உண்மையா என்ன செய்யணும்? இது பற்றி நீங்கள் விளங்கிக் கொள்றேன்னு சொன்னால், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். அந்த வகையில அண்மையில ஜெனிவா சென்றிருந்த தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் செய்த சில குளறுபடிகள், அவர் செய்த சில திருதாளங்கள் பற்றிய உண்மைகளை இன்றைய வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சியில நான் உங்களிடம் போட்டுடைக்க இருக்கின்றேன். முதல்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வந்து ஸ்ரீதரன் அவர்கள் வந்து ஐநா மனித உரிமைகள் பேரவையில ஒரு உரை ஒன்றை ஆற்றியதாக ஒரு அவருடைய முகநூல் பக்கத்துல போட்டிருக்கிறார். அந்த உரையினுடைய பகுதியை நாங்கள் ஒரு ஒரு சிறிய பகுதியை பார்ப்போம்.
Sri Lankan Sinhala government made genocide Eelam Tamils by killing more than over one hundred forty-seven thousand Tamils.
இது என்ன ஐயா English? Sri Lankan Sinhalese government, okay, நீங்க சொல்றது பிரச்சனை இல்லை. மேட் டு ஜெனசைட், அது என்ன இங்கிலீஷ் ஐயா? Made to genocide, more than over, இது என்ன இங்கிலீஷ் ஐயா? வந்து யோசிச்சு பாருங்க, இவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், ஒரு ஆசிரியராக இருந்தவர், ஒரு தலைமை ஆசிரியராக இருந்தவர். ஜெனீவாவில் போய் இவர் உரையாற்றுறாராம் வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் இழைத்த இனப்படுகொலையை பற்றி அங்க ஆங்கிலத்தில் உரையாற்றுறாராம். இவற்றை ஆங்கிலத்தை கேட்டா இவருக்கே விளங்குதில்லை என்ன எழுதியிருக்கல, யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்க அதை அப்படியே இவர் வாசிக்கிறார். சரியோ, வாசிக்கிறது இவருக்கே தான் என்ன வாசிக்கிறேன்னு விளங்கியலன்னு சொன்னால் அந்த இதை கேட்டுக்கொண்டிருந்த மக்களுக்கு என்ன விளங்கி இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? வந்து அவர் உரையில ஒரு நீண்ட பகுதி இருக்கு, அதுல இன்னொரு பகுதியை பாத்தீங்கன்னு சொன்னா வந்து அதுல என்ன சொல்றாருன்னு பாருங்க வந்து
Organized by the Association of Relatives of the Forcibly Disappeared in the North and East was held in Jaffna, with campaigners demanding international justice for enforced disappearances and mass atrocities committed against Tamils, and they were anger and Tamil mothers burned the council's draft resolution and the High Commissioner last report on Sri Lanka.
இதென்ன கொம்பைனஸ், யார் ஐயா கொம்பைனஸ்? கேம்பெயினர்ஸ் என்றதை கொம்பைனர்ஸ் என்றார், என்ஃபோர்ஸ் டிசப்பியரன்ஸ் என்றதை இன்ஃபோர்ஸ் டிசப்பியரன்ஸ் என்றார். பிறகு இந்த பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல வந்து நாங்கள் பேர்ன்ட் என்று சொல்லுவோம், அமெரிக்கன் இங்கிலீஷ்ல பேர்ன்ட் என்று சொல்லுவோம். இவர் வந்து பேர்னட் என்றார். நானும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா பேர்னட் பேர்னட் என்று சொல்லி என்னத்தை அவர்கள் பேர்னட் என்று சொல்லி போட்டு நான் பெர்னார்ட் ரசல் அவரை பற்றி எதுவும் சொல்வார் என்று போட்டு நான் பிறகு தேடி போய் பார்த்தா வந்து அது பியூஆர்என்இடி என்றதை பேர்னெட் என்று சொல்றார். பேர்ன் என்றதையே அவரால் சரியா உச்சரிக்க முடியல. இப்படி போய் இவர் வந்து கதைக்க வேணுமா? இவர் கதைக்கிறதுக்கு இவருக்கு உண்மையில கதைக்க விருப்பம் என்று சொன்னா ஓகே, இவருக்கு ஆங்கிலம் தெரியாது, அதுல பிரச்சனை இல்லை. ஏன்னு சொன்னா ஆங்கிலம் புலமைத்துவம் உங்களுக்கு இருக்கணும் இல்லை, நீங்க பாலா அண்ணன் மாதிரி பெரிய ஒரு புலமைத்துவமான ஆட்களாக இருக்க வேணும் இல்லை. ஏன்னா பாலா அண்ணன் வந்து ஒரு சபையில போய் இருந்தாருன்னா அந்த சிங்கம் இருந்த மாதிரி தான் இருக்கும். வந்து ஒரு சிங்கம் சிம்மாசனத்தில் இருந்த மாதிரி தான் அவர் கதைப்பார். நீங்கள் அந்த ஆஹ் அப்படியான நினைப்போட போறீங்க எல்லா இடத்துக்கும். ஆனால் வந்து உங்களுக்கு அவரை மாதிரி கதைக்க தெரியலன்னா பிரச்சனை இல்லை. நீங்க என்ன செய்யணும் வந்து தமிழ்ல கதைக்க வேணும். நீங்கள் கதைக்கிறத மொழிபெயர்ப்பதற்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் வைங்க. ஒரு ஆங்கிலத்தில் ஒரு மொழிபெயர்க்கக்கூடிய நிறைய இளைய தலைமுறையை சேர்ந்தவர்கள் புலம்பெயர் தேசங்கள் இருக்கிறார்கள், அவர்களை கொண்டு போகலாம். இல்லை உங்களோட நாட்டிலேயே வந்து உங்களோட கட்சியிலேயே வந்து நல்ல சட்டத்தரணிகள் இருக்கணும் வந்து ஆங்கிலம் தெரிஞ்சாங்க கூட்டிக் கொண்டு போங்க. ஏன்னா ஐயா உங்களுடைய நண்பர் சுமந்திரன் கூட நீங்க கூட்டிக் கொண்டு போயிருக்கலாம் வந்து இந்த இதுக்கு. அவர் உங்களுக்கு வடிவா மொழிபெயர்த்திருப்பார், நீங்க சொல்ல வேண்டியதை அவர் சொல்லியிருப்பார். சரி, இதுதான் போதாது என்று என்ன செய்திருக்காருன்னு சொன்னா தாங்கள் வந்து இந்த மனித உரிமைகள் பேரவையினுடைய பிரதான மண்டபம் உள்ள போய் உரையாற்றினவராம் வந்து ஸ்ரீதரன் வந்து என்று சொல்லி தண்டை முகநூல்ல போட்டிருக்கிறார். நானும் சரி அந்த படங்கள் ஒருக்கா பார்ப்போம் வடிவா எத்தனை பேர் இருந்தவியல், எப்படியும் ஐநாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து இருநூறு நாடுகளுக்கிட்டே இருக்குது, இருநூறு நாடுகள் தூதுவர்கள் வந்தார்களா அல்லது அதோட என்ஜிஓக்கள் இருக்குது, ஊடகவியலாளர் அப்புறம் முந்நூறு நானூறு பேர் வந்திருப்பினோம். அவைக்குள்ள போய் இவர் எங்கட பிரச்சனையா ஆஹ் உரையாற்றினாரா? சரி, அவற்றை அந்த அவற்றை இங்கிலீஷில் அவர் பேர்னட் என்று சொன்னது மேட் டு ஜெனசைட் எல்லாம் வந்து அதெல்லாம் விடுவோம் வந்து சரி ஏதோ கதைச்சிருக்கிறார் தானே பார்ப்போம் என்ன கதைச்சிருக்காரு பார்ப்போம் என்று போட்டு அடுத்த படத்தை பார்த்தேன்னு சொன்னா வந்து அந்த படத்துல பேனல்ல ஒரு அஞ்சாறு பேர் இருக்கணும். சரிதானே? வந்து எத்தனை பேர் அந்த உரையை கேட்கறதுக்கு இருக்கணும்னு பார்த்தா ஒரு பத்து பேர் இருக்கு. அப்ப பத்து பேருக்கு ஆறு பேர் ஒரு உரையாற்றணும்.
இதை சொல்றது வந்து ஒரு பிரதான மண்டபம். இப்படித்தான் எங்களுடைய உரிமைகளை வந்து நீங்கள் எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறீங்க வந்து. பிறகு என்னடான்னு பார்த்தா வந்து ஜெனிவாவில் இருக்கிற சுவிஸ் தமிழ் பிரஸ் கிளப். அப்ப நான் நினைச்சேன் இது அந்த ஜெனிவாவில் இருக்கிற ஏதாவது அந்த சுவிஸ் பிரஸ் கிளப் ஒன்று இருக்கு தானே, அது மாதிரி ஏதோ இருக்காகுமென்னு பார்த்தா பின்னால் ஒரு பேனர் ஒன்று போட்டு கிடக்கு. இவரும் கோட்டூரோட இருந்து உரையாற்ற சொல்லுங்க.
ஜெனீவாவிலே நடைபெற்ற அறுபதாவது கூட்டத்தொடரிலே பங்கு கொள்வதற்காக ஜெனீவாவுக்கு வருகை தந்து இன்றைய தினம் நடைபெற்ற இலங்கைக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பிரேரணை தொடர்பிலே அந்த நிகழ்விலும் பிரேரணையுடைய செயல்பாடுகளிலும் பங்கு கொண்டிருந்தேன்.
சரி, ஓகே, உரையாற்றார். நிறைய ஊடகவியலாளர் வந்திருப்பினோம், மைக்களையும் பார்க்க ஏதோ கணக்கு ஊடகங்கள் வந்த மாதிரி கிடக்குன்னு போட்டு நானும் வந்து மிச்ச படங்களை போய் பார்த்தா இந்த பாருங்க எத்தனை ஊடகவியலாளர் நிற்கணும். இப்ப நிற்கிறவே ஊடகவியலாளர்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேர் ஐபோன்ல கேமராவை பிடிச்சு கொண்டு நிற்கிறோம் வந்து. இந்தியாவில் வந்து இன்னொருத்தர் வந்து ஒரு கேமரா ஸ்டாண்ட் ஒன்றை போட்டுட்டு அதில் வந்து கேமரா ஒன்று கேம் கோடர் ஒன்றை போட்டுட்டு எடுத்து கொண்டிருக்கார். மிச்சர் கையை கட்டி கொண்டு நிற்கிறார் வந்து. இதுதான் இவர் வந்து சுவிஸுக்கு வந்து அங்கே இருந்து ஊர்ல இருந்து வழிக்கிட்டு சுவிஸுக்கு வந்து டிக்கெட் போட்டு வந்து ஹோட்டல் எல்லாம் தங்கி நல்ல வசதியா இருந்து செய்த ஊடகவியலாளர் சந்திப்பு. இந்த ஊடகவியலாளர் சந்திப்பு நடக்கிற இடம் சரி, அதாவது ஒரு கொஞ்சம் ஒரு ஒழுங்கான இடமா இருக்கும் என்று பார்த்தோம்னு சொன்னால் படத்தை பார்த்தோன்னா எனக்கு சிரிப்பு வந்துடுது. என்னன்னு சொன்னா வந்து இவர் எப்படி இருக்கிறார் பாருங்க, வந்து சொக்ஸோட இருக்கிறார். சரிதானே, கோட் சூட் அடிச்சு சொக்ஸ் போட்டிருக்காரு. இப்படி வெளிநாட்டுல எவனாவது ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்தி இருப்பாங்க. ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் நடத்திக்கல நீங்க சொக்ஸை போட்டு ஷூவை போட்டிருப்பீங்க. இது என்னடான்னு பார்த்தா வந்து எங்கேயோ ஒரு கோயிலுக்கு மேலே இருக்கிற ஒரு ரூம் ஒன்றுக்குள்ள போய் அங்கால பின்னால பேனரை போட்டுட்டு சுவிஸ் தமிழ் ஊடக மையம் பண்ண மாதிரி போட்டு செய்த மாதிரியும் அந்த நிக்கிறவை கூட ஊடகவியலாளர்னு சொல்றதை பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அவையும் வந்து அப்படித்தான் சொக்ஸோடா நிற்கிறாங்க வந்து. இந்த இந்த படத்தின் அமைப்பை பார்த்தா ஒரு விஷயம் விளங்கு, சில வேளை இது கோயில் மண்டபத்தின் ஒரு மேல் பகுதியா இல்லையென்று சொன்னால் ஆட்டி ஒரு வீடா இருக்கும். என்றால் சுவிட்சர்லாண்ட்லயோ வெளிநாட்டில் இருக்கிற எந்த ஒரு ஆஃபீஸுக்கோ ஒரு ப்ரெஸ் கிளப்புக்கோ நீங்க போகணும்னா ஷூவை கழட்டுறீங்க. எங்களுடைய தமிழாக்கள வீடுகளுக்கும் கோயிலுக்கும் போறோம்னா தான் நீங்க ஷூ கழட்டுறீங்க. அப்ப அங்க நிக்கிறவையும் பாத்தீங்கன்னு சொன்னா ஷூவை கழட்டி போட்டு தான் அவையும் நிக்கிறமன்றது மட்டும் இல்லை, அங்க இருக்கிற கதிரைகளையும் பாத்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் கிளப்புக்கான கதிரையே இல்லை. ஏதோ ஆட்டியோ வீட்டு சோஃபாவும் கதிரையும் இருக்கிற மாதிரி தான் கிடக்கு பார்த்தா வந்து. சரி, எப்படியோ தமிழ் மக்களை வந்து பேய் காட்டியாச்சு, படங்கள் எடுத்தாச்சு, வீடியோ எடுத்தாச்சு. இப்ப ஆள் வந்து என்ன செய்திருப்பார் வந்து ரெண்டு மூன்று சூட் கேஸ்ல சாக்லேட்டுகளை சுவிஸ் சாக்லேட்டுகளை அள்ளி கட்டி கொண்டு வெளிக்கிட்டு இருப்பார் வந்து. போயிருந்தாருன்னா ஊருக்கு இப்போ போயிருந்தாருன்னா அள்ளி கட்டி கொண்டு வெளிக்கிட்டு இருப்பார் வந்து. இது எங்களுக்கு என்னத்தை ஞாபகப்படுத்துன்னு சொன்னா வந்து அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில வந்து ஆனந்த சங்கரி வந்து ஜெர்மனிக்கு வந்தவர். அப்ப அந்த நேரத்தில் எங்களோட ஒரு செயற்பாட்டாளராக இருந்தவர் வந்து அவர் ரெண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியில் என்னை சந்திக்கும் போது ஆனந்த சங்கரின் கதை வந்தோன்னு சொன்னார். ஆனந்த சங்கரின் சுத்து மாத்தம் உங்களுக்கு தெரியுமோ, எண்பத்தி மூன்று ஆடி இன அழிப்பு நடந்த உடனே வந்து எம்பி மேயர் தமிழர் விடுதலை கூட்டணி எம்பி மேரெல்லாம் வெளிநாடுகளுக்கு போட்டினம் வந்து இவர் ஜெர்மனிக்கு வந்துட்டார். அப்ப ஜெர்மனிக்கு வந்தவரை வந்து கொஞ்ச நாள் அவங்க கேம்பில் வந்தாங்க. அப்ப வேற தமிழாக்களும் கேம்பில் இருந்தாங்க. அப்ப ஆனந்த சங்கரி என்ன செய்தாரா, ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அஞ்சாறு மாசம் நின்று பார்த்தார் கேம்பில், சரி வரையில திரும்பி போவோம் இந்தியா பக்கம் போவோம் இந்தியாவுக்கு வலிக்கிட்டு போய் அப்புறம் ஏதோ ஊருக்கு போனாரோ என்னவோ. அங்க போய் இறங்கினோன்னா அவர் கேட்டிருக்கணும், நம்ம என்ன செய்து நீங்க இவ்வளவு நாள் உங்களை காணையில எங்க போனீங்கன்னா, தான் ஜெர்மனிக்கு போய் ஒரு ஒரே பிரச்சாரம் செய்த நான் எங்களுடைய மக்களுக்கு நடந்த இன அழிப்பை பற்றி, அதுக்கு கிடைக்க வேண்டிய நீதி பற்றி நான் இங்க பிரச்சாரம் செய்த நான். அது பேப்பர்ல எல்லாம் வந்து அதை பார்த்துட்டு அப்புறம் அதுல கட்டிங் இஞ்ச வந்து கேம்பில் இருந்தாக தேய்ச்சி போனோம். அடப்பா எங்களை மாதிரி கேம்பில் இருந்து கியூல நின்று சாப்பிட்டு போட்டு இவர் போய் நின்று கொண்டு சொல்றாரு வந்து நான் அப்படி செய்தான் இப்படி செய்தான். இப்ப பார்த்தா நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை வருஷம் வந்து ஒரு நாலு தசாப்தம் ஆகிட்டுது. அதே விளையாட்டை இப்ப ஸ்ரீதரன் ஐயா செய்வார். ஐயா உங்களுக்கு கொஞ்சமாவது மேனேஜாட்சி இல்லையா? யோசிச்சு பாருங்க ஐயா, எவ்வளவு மக்கள் தங்களுடைய உறவுகளை பலி கொடுத்து உறவுகள் காணாமல் போக செய்யப்பட்டு இன்றைக்கு வந்து தங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்று கேட்க நீங்கள் போய் சும்மா சுதியா வந்து வெளிநாட்டுக்கு வந்து ஜெ- ஜெனிவாக்கு போய் சும்மா சுத்தி போய் காட்டி போட்டு அஞ்சாறு பேக்கெட் சாக்லேட் அள்ளி கொண்டு போறதுக்கு வந்து தான் உங்களை வந்து மக்கள் தெரிவு செய்யணும். யோசிச்சு பாருங்க, இதான் நடக்குது எல்லா எல்லா பக்கத்துலையும். எல்லா நீங்கள் எம்பி வேற எடுத்தீங்கன்னு சொன்னா வந்து ஒரு சில பேர் ஓகே கொஞ்சம் பேர் நியாயமா நடக்கணும் நான் இல்லைன்னு சொல்லல, அதுக்காக வந்து பெரும்பாலான பக்கம் இதுதான் சும்மா போய் காட்ட தான் நடந்து போவாங்க. சரி உறவுகளே, இத்தோடு சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.
வீடியோக்கும்
The entire crew and I are available to answer any questions you may have, so please don't hesitate to attract our attention.
இந்த வீடியோக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த சேரமான் டிவின்றது யாருன்றே எனக்கு தெரியாது.
I will, as we pass through the train, we wish you a very pleasant journey aboard this T G V Live service.
ஆனால் இதுதான் உண்மை. சரிதானே? இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இன்னொரு டீம் ஒன்று கத்த தொடங்கியிருக்கு. நிஷாண்டையும் பொஸ்கோண்டையும் காசு வேண்டி அங்கே சாப்பிட்ற கொஞ்சம் பேர் இருக்கணும். காணாமல் ஆக்க போனவர்கள் இந்த தலைவன் தலைவின்னு ஒரு ஆள் இங்கே வந்து அசைலம் அடிச்சுட்டா அதால தான் நிஷா போஸ்கோண்ட ஐஎன்ஜிஓன்னு சொல்லி இவ ரெஜிஸ்டர் பண்ணி எல்லாம் ரெக்கக்னைஸ்ட் ஐஎன்ஜிஓ இல்லை, எக்கோசாக் ரெஜிஸ்ட்ரேஷனும் இல்லை. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணுறோம், அடிக்கிறோம், எல்லாம் இருந்து கேளுங்க. சுட்டா தான், இல்லாட்டி இன்றைக்கு வந்து குளருங்க வாங்கன்னு கொஞ்சம் கொஞ்சமாக உடைக்கிறோம். நாங்கள் எல்லாத்தையும் உடைப்போம், உடைச்சி விட்டு போவோம். யாராவது ஒருத்தன் புதுசாக நல்லதை கட்டுவோம். நான் நிற்க மாட்டேன், உடைச்ச அப்புறம் நான் இருக்கிறேனோ இல்லையோ தெரியாது. பட் இவங்க அந்த கல்லறை முழு பேரையும் உடைக்கிறேன். இந்த வீடியோக்கும் எனக்கு இந்த வீடியோக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை. இந்த வீடியோ நான் போடல. பொறுப்பு கூறல் உங்களுக்கு பொறுப்போட சொல்கிறேன். இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய இந்த வீடியோவை தச்ச தச்சமேலா பொறண்ண மாறன் தச்சமேலா வந்து நான் கண்டு நான் கண்டுட்டு தான் இதை எடுத்து போட்டிருக்கேன். எல்லா மக்களும் சந்த பார்க்கணும் பண்ணதுக்காண்டி கடும் வெடிச்சிருப்பு. இப்படித்தான் இப்போ அந்த இவ வந்து இந்த ஐயாக்கள் இது இருக்கிறவற்ற சொந்தக்காரர் தான் அங்கே இருக்கிறேன். காணாமல் ஆக்கப்பட்ட குரூப் அவ தான் அந்த பஸ்ஸில் வந்து இறங்கினவே. அவர் அங்கே இப்போ ஜாஃப்னா ப்ரெஸ்களை போய் ரெண்டு குளறினா ஒரு ஆளுக்காட்டி உலகமே குளருது. சந்தோஷமா தான் இருக்கு. குளற வச்சிருக்கேன் முழு பேரையும். நன்றி, வணக்கம். டாக்டர் ராமநாதன்.